Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை திங்கட்கிழமை நாள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் கடைசி வரை இப்படியே சொல்லுகிறதை கவனித்து பாருங்க. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருக்கு கொடுக்கறதுல நம்ம உற்சாகமா இருக்கிறோமா? கொடுக்கறது அப்படின்னோடனே காணிக்கை பத்தி யோசிக்கிறோம். காணிக்கையை விட மேலானது என்ன தெரியுமா? தேவனுக்கு முதலிடம், முதன்மை. இன்னைக்கு ஆண்டவருக்கு முதன்மையான காரியத்தை நமக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? எழுந்தோன்னே உற்சாகமா ஜெபிக்கிறோமா? இல்ல வெசனத்தோட அப்படியே ஜெபிக்கணுமே, கடமைக்காக ஜெபிக்கிறோமா? மாற்றிக்கொள்ளணும். உற்சாகமா ஜெபம் பண்ணுங்க, உற்சாகமா கைகளை தட்டி பாட்டு பாடுங்க, உற்சாகமா வேத வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு அப்பாவோட பேசுறேன், இன்னைக்கு எங்க அப்பா என் கூட பேச விரும்புகிறாருன்னு சொல்லி வேத வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுதான் உற்சாகம். அதையெல்லாம் செய்யாம வெறும் காணிக்கையை மட்டும் நான் உற்சாகமா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கொடுத்தா பிரயோஜனமே இல்லை. அடுத்தது சபைக்கு உற்சாகமா போகணும். சோம்பேறித்தனமா படுத்து தூங்கிட்டு அப்படியே அங்கேயே நாளை கழிச்சிட்டு இல்லைன்னா லைவ்ல பாக்கலாம்னு சொல்லி ஆன்லைன் பார்த்துட்டு அதெல்லாம் ஆகாது. உற்சாகமா சபைக்கு போங்க. எந்த இடத்துல உபவாச கூட்டம் இருந்தாலும் நீங்க ஃப்ரீயா இருக்கிறீங்களா, தயவு செய்து உற்சாகமா கலந்து கொள்ளுங்க. குறிப்பா இயேசு கிறிஸ்துவுக்கு எதை கொடுத்தாலும் உற்சாகமாய் முதன்மையானதை கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை வெகுவாய் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அதுல ரொம்ப பிரியமா இருக்கிறார் ஆண்டவர். அந்த பிரியமாய் இருக்கும் போது கர்த்தர் உங்களை என்ன செய்வார் தெரியுமா? இன்னும் மேன்மேலும் பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கூட இருந்து அநேக காரியங்களுக்கு உங்களை அதிகாரியாய் கர்த்தர் மாற்றுவார். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? உற்சாகமா கொடுக்கணும். எதை கொடுத்தாலும் சின்னதோ பெருசோ ஆண்டவருக்கு கொடுக்கறதுல உற்சாக இருதயத்தோடு கொடுக்க கொடுத்து பாருங்க. தேவன் உங்களை ஆசீர்வாதமான ஒரு மகனாய் மகளாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தையின்படி உமக்கு நாங்கள் கொடுக்கறதுல உற்சாகம் உள்ளவர்களாய் காணப்படணும் ஆண்டவரே. முதன்மையானதை கொடுக்கணும் ராஜா. ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம். எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்பி இருக்கிறீர். எங்களை தொடர்ந்து பலப்படுத்துங்கப்பா. இந்த வசனத்தின்படி வாழ்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய வருகையில காணப்படவும் தேவரீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.